சென்னை THIRUVALLUR PERAMBAKKAM அருகில் MAPPEDU கிராமம் சுபுஜி முனிவர் ஜீவசமாதி மூல நட்சத்திரம் பரிகாரத்தலம் அருள்மிகு சிங்கேஸ்வரர் திருக்கோயில். மூல நட்சத்திரம் அன்றும் பிரதோஷம் அன்றும் திருக்கோயில் நடை சாற்றப்படாமல் பகல் முழுவதும் திறந்திருக்கும். அனைவரும் வருக. சுபுஜி முனிவர் சித்தர் அருள் பெறுக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். சென்னை THIRUVALLUR PERAMBAKKAM அருகில் MAPPEDU கிராமம் அருள்மிகு SIDDHAR SUBUJI MUNIVAR ஜீவசமாதி மூல நட்சத்திரக்காரர்கள் பரிகாரத்தலம் அருள்மிகு புஷ்ப குஜாம்பாள் சமேத சிங்கீஸ்வரர் கோயில். அனைவரும் வருக. மூல நட்சத்திரம் மற்றும் பிரதோஷம் அன்று திருக்கோயில் திறந்தே இருக்கும். சித்தர்கள் அருள் பெற அனைவரும் வருக வருக. நன்றி, மகிழ்ச்சி. அன்புடன் யோகதண்டம்.
பண்ணுங்கய்யா.
MAPPEDU சிவன் கோயில். இதுக்கு எதிர்பக்கம் குளக்கரையில், குளம் தானே அது, சுபஸ்ரீ சித்தர்னு ஒரு சித்தருடைய சமாதி இருக்குது. பார்ப்போம் வாங்க. அவர் வந்து இந்த MAPPEDU கோயிலுக்கு திருப்பணி செய்தவர். இந்த இடத்துல அந்த பச்சை கலர் ஜிப்பா மாதிரி போட்டு ஒருத்தர் இருக்காரா, பச்சை கலர் உடை அணிஞ்சிருக்கவர் வந்து தாளவாய், அருணாச்சல தாளவாய்ன்றார். பிரிட்டிஷ் காலத்துக்கு முன்னாடி இருந்தவர். அவர் அப்போது அனுமதி வாங்கி இந்த கோயிலை கட்டினதாக ஒரு
அருணாத முதலியார், ஹரிநாத முதலியார்,
அரிநாத முதலியாரா
தாளவாய் அருணாத முதலியார்
தாளவாய் அப்படின்றது தளபதின்னு நினைக்கிறேன். இந்த காலத்தில் இருந்த பட்டம். அவருடைய நினைவாக அந்த சிலையை வச்சுருக்காங்க. அது படுத்திருக்குதா?
படுத்துட்டு இருக்குது.
ஆமாம், அஞ்சு தலை நாகத்தில் படுத்து.
அதாவது சிவன் ஸ்டாட்டியூவில் வந்து விஷ்ணு ஸ்டாட்டியூ வராது எப்பவுமே.
ம் ம் ம்
இதெல்லாம் ஃபேமிலி, சிவா ஃபேமிலி தான்.
ம் ம் ஆமாம்.
படுத்துன்னு ரெண்டாவது அஞ்சு தலை பட சொல்லுவாங்க.
ம் ம்.
அருணாத முதலியார் தாளவாய்.
கோயில் திருப்பணி செய்தவர் வந்து அந்த பாம்பு படுக்கையில் படுத்திருக்காரு அப்படின்றாங்க.
இல்லை, ஆஃபீஸில் வேலை செஞ்சிருந்தார் கிருஷ்ணதேவராயர் காலத்தில்.
ஆ,
அவங்க
கிருஷ்ணதேவராயர் காலத்தில் அவர் வேலை செஞ்சதாக சொல்கிறாங்க. ம்.
நீங்கள் யூடியூப்பில் போனால் போடுங்க.
ஆஞ்சநேயர் வச்சுக்க வையாளி விநாயகர்,
மூலநட்சத்திர பரிவாஸ்தானம் வீணை வச்சுக்கின்னு இதுவாக இருக்கார். வீணை ஆஞ்சநேயர்.
சங்கீத ஆஞ்சநேயர், சங்கீத ஆஞ்சநேயர், வீணை ஆஞ்சநேயர்,
வீணை ஆஞ்சநேயர்.
அம்பினை ஆஞ்சநேயர்.
அதான் வீணை யார்?
ம்.
சரஸ்வதி அம்மா.
சரஸ்வதி.
சரஸ்வதி.
அவங்க ரெண்டு பேரும் 3 லட்சம். இது எடுங்கய்யா. நவகிரகமே இது ஒரு இதுவாக இருக்கும், ஃபேமிலியாக இருக்கும்.
ம்.
ஹஸ்பண்ட் ஒய்ஃபோட இருக்காங்க.
நவகிரகங்கள் துணைவியாக இருக்காங்க.
சூரிய பகவான், சந்திர பகவான்,
நவகிரகங்கள் அங்கே துணைவியோடு இருக்கிறாங்க.
ஹஸ்பண்ட் ஒய்ஃபோடு இருப்பாங்க.
ம். கண்ணவன்.
அது மாதிரி அவ்வளோ இருக்காது ரொம்ப.
ஆமாம் ஆமாம்.
சாப்பிடுங்களா? தண்ணி இருக்குங்களா?
இந்த பக்கம் ஒரு அம்மன் கோயில், இந்த பக்கம் என்ன கோயில்? ஹரே ராம ஹரே கிருஷ்ணா பஜனை குடில், மப்பேடு, பக்தி வேதாந்த சுவாமி பிரபுதாதர். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா பஜனை.
ஒரு பரிகார கல் ஒன்று இருக்குது, அது வரும் இந்த யூடியூப்பில் போனால்.
ஆ துவைக்கிறேன்.
பரிகார கல்லில் வந்து இன்னமுன்னா இப்போ 18 போன 23 வந்தாங்க. இது நடத்துகிறாங்க.
ம்.
எதை மூல நட்சத்திரம் பரிகாரம் இன்றைக்கி ஜனம் எக்கச்சக்கமாக இருந்துயா. இப்போ உங்கள் வயசு அந்த மேரேஜ் ஆகாத வேலை கிடைக்காதவங்களுக்கெல்லாம் இங்கே பரிகாரம் 3000 ரூபா.
கல்யாணம்.
அவங்களே ஐயரை இது பண்ணிட்டு பிரசாதம் போட்டு தேங்காய்
மூல நட்சத்திரத்துக்கும் பிரதோஷம் அன்றும் முழுமையாக திறந்திருக்கும்.
பரிகாரம்
காலையில் வந்து மாலை இரவு வரைக்கும் திறந்திருக்கும். மூல நட்சத்திரத்துக்கு சிறப்பான பரிகாரத்தலம். மற்றும் அமாவாசை பிரதோஷம், பௌர்ணமி பிரதோஷத்துக்கு பகலில் மூடாமல் திறந்துருப்பாங்க. பொதுமக்கள் நிறைய வந்து போவாங்க. அருமையான இடம். திருஞான சம்பந்தர் வருகை சென்ற இடம்னு சொல்கிறாங்க.
இது தாளவாய்.
சுற்றுலா 5 கோயிலுக்கு திருஞான சம்பந்தர் வந்ததாக சொல்லியிருக்காங்க. தகவல் வழங்கிய ஐயா செல்வராஜா, அவர் ஒரு கோயில் கட்டியிருக்க கீழச்சேரின்ற ஊரில். மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
நீலகண்டேஸ்வரர் நல அம்பிகை, நீலகண்டேஸ்வரர் தானாக சுயம்பாக கிடச்சிது.
ம் நில ஏம்பா கிடச்சிதா?
சுயம்பாக கிடச்சிது.
அப்புறம்
அது எப்படின்னா பிரிட்டிஷ்கார் பீரியடில் நம்ம கோயிலை தட்டிட்டாங்க.
ஓ!
தட்டிட்ட பிறகு வேலை செய்கிறவங்க எடுத்துன்னு போகிற அளவுக்கு போட்டாங்க. நந்திருக்கு தலை இல்லை. ஒருத்தர் ஒயிட் அண்ட் ஒயிட்டுன்ட்டு மொத்த சிலையும் தந்து கும்பாபிஷேகம் பண்ணார். நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் எடுத்து வந்து சைக்கிள் கடை வச்சுருந்தோம். மூடிட்டு மூடிட்டு போவோம். வீட்டிலே பிரச்சனை. இந்த தாலி நீ போட்டு சுற்றி எங்க ஃபேமிலிலே பிரச்சனை. இப்போ அப்படி தான் இருக்குது. என்ன பண்ணுறது? ரெண்டு பாப்பா கல்யாணம் வச்சு பையன் இருக்காப்புல.
ம்
அடிக்கடி கடை மட்டும் தேவை போகிறதில்ல. யாருன்னா சொல்லிடுவாங்க, உங்கள் வீட்டுக்காரர் கடையில் இல்லை. நல்லா நல்லா செஞ்சார். 2012 ஐப்பசி 2ல் கும்பாபிஷேகம் ஆச்சு. 25 கருடன் மாற்றி சுற்றி மழையான மழை எல்லாமே அவர் ஆளினால் அழகராஜா மாதிரி.
பா ம் அருமையான சிவன் கோயில். நல்ல மத்தியானம் 1 மணி. மப்பேடு சிவன் கோயில். இதுக்கு எதிர்பக்கம் குளக்கரையில், குளம் தானே அது? சுபஸ்ரீ சித்தர்னு ஒரு சித்தருடைய சமாதி இருக்குது. பார்ப்போம் வாங்க. அவர் வந்து இந்த மப்பேடு கோயிலுக்கு திருப்பணி செய்தவர். இந்த இடத்துல அந்த பச்சை கலர் ஜிப்பா மாதிரி போட்டு ஒருத்தர் இருக்காரா? பச்சை கலர் உடை அணிஞ்சிருக்கவர் வந்து தாளவாய், அருணாச்சல தாளவாய்ன்றார். பிரிட்டிஷ் காலத்துக்கு முன்னாடி இருந்தவர். அவர் அப்போது அனுமதி வாங்கி இந்த கோயிலை கட்டினதா ஒரு
அருணாத முதலியார், ஹரிநாத முதலியார்,
ஹரிநாத முதலியாரா?
பாலவாய அருணாத முதலியார்
தாளவாய் அப்படின்றது தளபதின்னு நினைக்கிறேன். இந்த காலத்தில் இருந்த பட்டம். அவருடைய நினைவாக அந்த சிலையை வச்சுருக்காங்க. அது படுத்திருக்குதா?
படுத்துட்டு இருக்குது.
ஆமாம், அஞ்சு தலை நாகத்தில் படுத்து.
அதாவது சிவன் ஸ்டாட்டியூவில் வந்து விஷ்ணு ஸ்டாட்டியூ வராது எப்பவுமே.
ம் ம் ம்
இதெல்லாம் ஃபேமிலி, சிவா ஃபேமிலி தான்.
ம் ம் ஆமாம்.
படுத்துன்னு ரெண்டாவது அஞ்சு தலை பட சொல்லுவாங்க.
ம் ம்
அருணாத முதலியார்.
கோயில் திருப்பணி செய்தவர் வந்து அந்த பாம்பு படுக்கையில் படுத்திருக்காரு அப்படின்றாங்க.
இல்லை, ஆஃபீஸில் வேலை செஞ்சிருந்தார் கிருஷ்ணதேவராயர் காலத்தில். அவங்க
கிருஷ்ணதேவராயர் காலத்தில் அவர் வேலை செஞ்சதாக சொல்கிறாங்க.
என்ன வேடி கட்டினாங்க.
அழகிய திருவுடையார் ஜீவசமாதி அங்கே இருக்குது. மப்பேடு சிவன் கோயில், இது பக்கத்தில் சுபஸ்ரீ சித்தர் சமாதி ஆலயம். அந்த மப்பேடு திருக்கோயிலுக்கு திருப்பணி செய்தவர். நிர்வாகம் சொல்லி GA Venkatesan, Mappedu, 9524570595.
ஒரு நாள்
சுபுஜி முனிவர், அருள்மிகு சுபுஜி முனிவர்,
பேர் போட்டுக்கல பூஜை முடிவு.
சுபுஜி முனிவர், சுபுஜி முனிவர் சமாதி ஆலயம்.
நேருங்க, இதெல்லாம் சொல்லக்கூடாது நாங்கள் சார். யூடியூப்புக்காரன் வர போகிறார். எல்லாம் உண்மையாக உண்மை.
பார்த்து பார்த்து
இந்த கார் புரோக்கர் ரூபா அந்த திருப்பமத்தில் வீடு.
உங்கள் உள் பக்கம் சுபுஜி முனிவர் வந்து தாமரைப்பூ போட்டு சாமிக்கு அர்ச்சனை பண்ணுற மாதிரி ஒரு அமைப்போடு அவர் சமாதி இருக்குன்றாங்க. இங்கே வந்து சரியாக தெரியல, நம்ம இன்னொரு நாள் பகலில் வருவோம்.
ஐயா, அவர் வந்து ஜீவ சமாதி மேலே சிவன் இருப்பாருங்க.
அதுதான். ம்
இப்படி வாங்க, அதான் தாமரை பூவில் இருக்குது.
ம்
அவர் சித்தர் பீடம் வந்து தனியாக இருக்குது.
ஓ, ஆமாம்,
இந்த இப்போ சிவன் இருக்கா? தாமரை பூவில் இருக்கு பாருங்க. உள்ள
பார்ப்போம்.
ரொம்ப கேடு இருந்தது. அதை எடுத்து வச்சு இது பண்ணாங்க.
சமாதியை புதுப்பிச்சிருக்காங்க.
அது தெரில வெளிச்சம்.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST Vadapalani Chennai in universe Siddhar secrets 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். 250 அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். சர்வ காரியமும் சித்தியாகும். சகல சௌபாக்கிய ஓமதிர்வி ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். 9382689814, 9382689894. இது 1 கிலோ.